தமிழகத்தில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தின் போது பால்வளத்துறை அமைச்சராக இருந்த ராஜேந்திர பாலாஜி ஆவினில் வேலை வாங்கி தருவதாக கூறி பல பேரிடம் மூன்று கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீது வழக்கு தொடரப்பட்டு இருந்தது. அது விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இந்த வழக்கில் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க ஆளுநர் ஆர் என் ரவி தற்போது ஒப்புதல் அளித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. ஆளுநரின் ஒப்புதலை அடுத்து ஓரிரு நாட்களில் அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் விரைவில் அவர் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.